எனவே இறைவன் ஏகதேசப்படுதலும் துவக்குறுதலும் விகாரப்படுதலும் விகாரப்படுதலும் ஆகிய அந்த பேதங்கள் உடையவனாக கருதப்படுவான். எனவே அவன் உருவமுடையான் அல்ல என்று சொல்வதே பொருந்தும் என்பாரை நோக்கி அந்த ஆசங்கை நீக்குதற்கு எழுந்தது. ஆசங்கை நீக்குதற்கு எழுந்தது. அறுபத்தி அஞ்சு. லைவ் ஓடிட்டுருக்கா? லைவ் போதா? பால் மேவுதல் இலாம யானும் நிறுத்து.
நமக்கு சுதந்திரம்.
ஏன் இல்லை?
நாமெல்லாம் ஆணவ ஆணவ மலத்தில் கட்டுண்டு இருப்பதனால நம்மளுக்கு வந்து தனியா
நம்ம பார்த்த இதை நம்ம நினச்சதெல்லாம் நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இந்த கருவிகள்லாம் எங்கே இழுக்குதோ அங்கே போக வேண்டியதுதான். கருவி நம்ம எல்லாம் எப்படி இழுக்குதோ அப்படி தான் போகிறோமே ஒழிய நம்ம விருப்பத்துக்கு என்ன வராது, கருவிகள் வராது. இப்போ போன இதில் சொன்னோமா இல்லையா? என்னது டீ பிரேக்கு முன்னாடி சொன்னோமா இல்லையா? தூங்கினாலும் ஓட்டுற வேண்டியதுதான். ஏன்னா அவர் தூங்குறதுக்காக வந்தார். ஒருத்தர் வகுப்புக்கு வராரு, ஒரு தூங்குறதுக்காக வந்தார், படிக்கணும்னு தான் வந்தார். இல்லைன்னா எதுக்கு மெனக்கெடணும்? அவர் வீட்டில் உட்காந்து நல்லா ஃபேனை போட்டு தூங்கலாமா இல்லையா? அவ்வளோ மெனக்கெட்டு பஸ்ஸு பிடிச்சி வேலையை விட்டுட்டு அத்தனை கஷ்டப்பட்டு அவர் இங்கே வந்து தூங்க வேண்டிய அவசியம் என்ன? அவரோட விருப்பம் என்னது? கேட்கணும்னு தான். ஆனால் கருவிகள் என்ன செய்யலை, ஒத்துழைக்கலை. கருவிகள் ஒத்துழைக்காததுனால அவரால் கேட்க முடியல. அப்போ அவருக்கு அவருக்கு என்ன கிடையாது? சுதந்திரம் கிடையாது. அவர் நினச்சதெல்லாம் செஞ்சிட முடியாது. அது வந்து சரி போனால் போது பையன் கேட்டு போகிறான் அப்படின்னு அது நினச்சாதான் இவர் கேட்பார். இல்லைன்னா இவர் என்ன செய்வார்? கேட்க மாட்டார். புரியா? எல்லாருக்கும் அது பொருந்தும். நாம் எதுவும் சொன்ன உடனே வேற யாரையாவது நினச்சக்கூடாது, நம்ம தான் அது. புரியுதா இல்லையா? கேட்டாலும் அது கூட நிற்குதுன்னு அர்த்தம். கூட நின்று பரவாயில்ல கேட்டு போட்டு பொழைச்சி போட்டும் பையன் அப்படின்னு அது கூட நிற்குதுன்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? கேட்க அது ஒத்துழைக்கலன்னு என்ன செஞ்சிடும்? அப்படியே கருவியெல்லாம் கீழே போயிடும். அப்போது நமக்கு என்ன கிடையாது? சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் கிடையாது. பரதந்திரர். நாம யாரு? பரதந்திரர். ஆனால் பெருமான் யாரு? சுதந்திரம் உடையவன். சுதந்திர உடையவன். அதான் இங்க சொல்றாரு, குறித்தது ஒன்று ஆக மாட்டா குறைவிலன் ஆதலாலும். நினைச்சதை நினைச்சபடி செய்யக்கூடிய சுதந்திரம் உடையவன் பெருமான். உடையவன் பெருமான். அவனுக்கு விகாரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் யாரு? சுதந்திரன். பரதந்திரம் இல்லாதவன். பரதந்திரம் இல்லாதவன். சுதந்திரன்னு சொல்லாம பரதந்திரம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லணும். ஏன் சொல்லணும்? அதுக்கு சுதந்திரம்னு சொல்லாம இல்லையா? இது ஏதோ அப்படியே சுற்றி தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி இருக்கா இல்லையா?
நம்மை போல் கருவிகள்.
இல்லை அதெல்லாம் சரி. பரதந்திரம் இல்லாதவன், இதுக்கு எப்படி எழுதலாம்? நேரா சுதந்திரன் எழுதிடலாம். சுதந்திரன் எழுதுனா வேலை முடிஞ்சு போச்சா இல்லையா? அதை ஏன் பரதந்திரம் இல்லாதவன் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லுங்க, ரெண்டு எதிர்மறை உறுதியின்கண் வந்தது. பரதந்திரம் இல்லாதவன், பரதந்திரம் இல்லாதவன். பரதந்திரம் என்பது என்னதுங்க? நம்மை போன்றவர்கள். அவன் யாரு? சுத நம்மை போல அவன் அல்ல, நம்மை போல அவன் அல்ல. அப்ப ஏன்னா நீ கேட்குற கேள்வியை எப்படி வச்சு கேட்குற? உருவம் உடையாரெல்லாம், உருவம் உடையாரெல்லாம்னு இறைவனை யாரோட வைக்கிற? நம்மோட வைக்கிற. அவன் உருவத்தோட வந்தா அவன் சுதந்திரன், நாம உருவத்தோட வந்தா பரதந்திரன். அதனால அவன் நம்ம மாதிரி கிடையாதியா. அதனால நம்மோட என்ன செய்யக்கூடாது? அவனை ஒப்புமை வைக்கக்கூடாது, ஒப்புமை வைக்கக்கூடாது. குறித்தது ஒன்று ஆக மாட்டான் குறைவு. குறைவுன்னு என்னது? அந்த இப்போ நினைச்சதபடி நம்மெல்லாம் வடிவம் எடுத்துக்கிறோமா? நான் நான் நினைச்சபடி வடிவம் எடுக்கணுமா? நம்ம எப்படி இருப்போம்? வேற மாதிரி இருப்போமா இல்லையா? அதனால் நமக்கு அந்த குறைவு இருக்கா இல்லையா? நமக்கு என்ன குறைவு இருக்கிறது? நம்ம விருப்பத்துக்கு நம்ம உடவத்தை உருவத்தை செஞ்சிக்க முடியாது, எடுத்துக்கவும் முடியாது, செஞ்சிக்கவும் முடியாது. இல்லை அங்கே செஞ்சு வச்சிருந்தா போய் அதை எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கவும் முடியாது. அதனால் நமக்கு என்ன இருக்குது? ஒரு குறைவு இருக்குது, குறைபாடு இருக்குது. இந்த உடம்புல ஒரு குறைபாடு இருக்கிறது. என்ன ஒரு குறைபாடு? நம்ம விருப்பத்துக்கு அது இருக்காது,
நம்ம எதுவும் செய்ய முடியாது.
நம்ம விருப்பத்துக்கு இந்த உடம்பே இருக்காது. இந்த குறைவு அவனுக்கு இல்லை. குறைவு இளன், குறைவு இளன். என்ன குறைவு இல்லை? என்ன குறைவு இல்லை? பாட்டில் இருக்கு பாருங்க, குறித்தது ஒன்று ஆக மாட்டான். நினைச்சபடி ஆக முடியாது, நினைச்சபடி ஆக முடியாது. அந்த குறைவு நமக்கு இருக்கிறது, அவனுக்கு அது இல்லை. குறித்தது ஒன்று ஆக மாட்டா குறைவு இளன் ஆதலாலே. அப்புறம் ரெண்டாவது, நெறிப்பட நிறைந்த ஞான தொழில் உடை நிலைமையானே. நெறிப்பட முறைமைப்பட, நெறிப்பட என்பதற்கு முறைமைப்பட சிற்றுணர்வு சிறு செயல்கள் இன்றி நிலைமையானும். நமக்கு என்னதுங்க? சிற்றுணர்வு. ஞானம் என்பது சிற்றுணர்வு, தடைப்பட்ட ஞானம், தடைப்பட்ட ஞானம். செயல், தொழில் என்பது செயல். அது நமக்கு செயல்கள்லாம் எப்படி இருக்கிறதுங்க? சிறு செயல். நம்ம அறிவும் சிற்றறிவு, செயலும் சிறிய செயல், சிறிய செயல். நம்மளால் பெரிய செயலை செய்ய முடியாது, பெரிய செயலை செய்ய முடியாது, நம்மளால் ஒருபோதும் செய்ய முடியாது. அதனால தான் அழகாக சொல்கிறார், என்னதுங்க?
சிற்றறிவு சிறு தொழில்.
சிற்றறிவும் சிறு தொழிலும் என்று சொல்லுகிறார். நமக்கு நூல்களில் அழகாக சொல்லுவாங்க. என்னதுங்க? பெரியவங்க என்ன செய்வாங்க செய்வாங்க பெரிய அளவில் செய்வாங்க, பெரிய அளவில் செய்வாங்க. நம்ம நாயன்மார்கள் செஞ்சிருக்கிறாங்களா இல்லையா?
செயற்கரிய செய் பெரியோர்.
செயற்கரிய செய்வர் பெரியோர், பெரியோர் செயற்கரிய செய்வர். சிறியர் யாரு?
அது செய்ய மாட்டார்.
செய்கள் ஆகாதார். செய்கள் ஆகாதார் சிறியர், செயற்கரிய செய்வர் பெரியர். சரியா? அப்ப பெரியர்னா யார் பெரியர்? பெருமான அருளை பெற்றவர்கள். அருளை பெற்றவர்கள்லாம் பெரியர். அதனால் அதனால யாராலும் செய்ய முடியாத செயல்களை செய்ய முடிஞ்சுதா இல்லையா? நாயன்மார்கள் அப்படி தானே இருந்தாங்க. நாயன்மார்கள்லாம் பிள்ளைக்கறி கொடுத்தாங்க, மனைவியை கொடுத்தாங்க, சொத்து பூரா செலவு செஞ்சாங்க. அவங்கெல்லாம் யார்?
பெரியோர்.
கண்ணை கொடுத்தாரு. எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய செயலை செஞ்சாங்க. ஏன்னா அது அருள் பெற்றதினாலே. நமக்கு என்னது இருக்கிறதுல கொஞ்சம் கூட கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு என்ன கிடையாது, நம்மளாம் பெரியர் ஆகலை, சிறியராகவே இருக்கிறோம் இல்லையா? அதனால் நெறிப்பட நிறைந்த ஞான தொழில் உடை நிலைமையானே ஏகதேசத்திற்கு காரணமாகிய சிற்றுணர்வு, ஏகதேசத்திற்கு காரணமாகிய சிற்றுணர்வு சிறு செயல்கள். இந்த சிற்றுணர்வும் சிறு செயலும் எதனால் வருது? ஏகதேசத்தினால வருது இல்லையா? பெரிய செயல் செய்யணும்னா அறிவு எப்படி இருக்கணும்? பெரிய அறிவாக இருக்கணும். பெரிய அறிவு எப்போ வரும்னா, இங்கே கருவியை பற்றி நிற்கிற வரைக்கும் அது பெரிய அறிவாகாது. கருவியை பற்றி நின்னாவே நமக்கு என்ன ஆகிடும்? சிற்றுணர்வு தான். பார்க்கணுன்னா ஒரு எல்லைக்கு தான் பார்க்க முடியும், கேட்கணுன்னா ஒரு எல்லைக்கு தான் கேட்க முடியும். அதனால் கருவி சார்பு இருக்கிற வரைக்கும் இந்த அறிவு என்னவாக இருக்கும்? சிற்றறிவாக தான் இருக்கும். செயல்கள் செய்கிற போதும் எப்படி செய்ய முடியும்? சிறிய செயல்களை தான் செய்ய முடியும். இந்த ரெண்டும் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நாம் யார்? ஏகதேச உணர்வுடையவர். ஏகதேச உணர்வே உடையவர். அது அவன்கிட்ட இல்லை. விருப்ப என்னதுங்க? ஏக நெறிப்பட நிறைந்த ஞான தொழில் உடை நிலைமையானும். அவனுக்கு எப்படிங்க? பேரறிவு பெருஞ்செயல்கள் உடையவன். பெரு பேரறிவு பெருஞ்செயல்கள் உடையவன். நாமெல்லாம் யார்? சிற்றறிவு சிறு செயல்கள் உடையவர். அப்புறம் விருப்பொடு வெறுப்பு தன்பால் மேவுதல் இலாமையானும் துவக்குறுதல். மூணு காரணம் கேட்டான். ஸோ மூணு காரணம் சொல்லி தான் அவன் என்ன செய்கிறான்? உருவமுடையார் போல பெருமானு ஆயிடுவான். அதனால உருவம்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். அந்த மூணு காரணத்தை மறுக்கிறார். முதல்ல என்னத்தை மறுத்தார்? விகாரப்படுதலை மறுத்தார். விகாரப்படுதலை மறுத்தார். விகாரப்படுவதற்கு காரணம் என்னது?
பரதந்திரமுடைய
பரதந்திரம் இருக்கிறதுனால. அவன் சுதந்திரன், அதனால் அவன் என்ன செய்ய மாட்டான்? விகாரப்பட மாட்டான். அப்புறம் கருவிச்சார்பு இருப்பதினால அவனுக்கு ஏகதேச அறிவு இல்லை. நமக்கு ஏகதேசம், அவனுக்கு ஏகதேசம் இல்லை. நம்ம கருவிச்சார்பு, அவனுக்கு அருளே தேகம். அதனால் அவன் ஏகதேச உணர்வு இல்லை. அடுத்தது துவக்குறுதற்கு காரணம். துவக்குறுதற்கு காரணம் விருப்பு வெறுப்பு.
விருப்பு வெறுப்பு இருக்கா இல்லையா? நமக்கு இருக்கு. நமக்கு விருப்பு வெறுப்பு இருக்கு. இறைவனுக்கு விருப்பு வெறுப்பு இல்லை. ஆனால் சிலருக்கு நன்மையை செய்கிறான், சிலருக்கு துன்பத்தை கொடுக்குறான், சிலருக்கு இன்பத்தை கொடுக்குறான், சிலர் பிறப்பில் விட்றான், சில பேர்த்த வீடு பேற்றில் கொண்டு போய் விட்றான். அப்போ அவனுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கா இல்லையா? இல்லையா? ஏன் இல்லை? ம் வினைக்கு தக்கவாறு கொடுக்குறான், விருப்பத்துக்கு தக்கவாறு கொடுக்குறான். இந்த உயிர் அதை தான் விரும்புதே. இந்த உயிர் எதை விரும்புதே? உலக போகம் வேணும்னு கேட்டால் அப்புறம் அதில் இருக்கிறதெல்லாம் வந்து தான் தீரும். உலக போகம்னு சொன்னாவே கூட என்ன வரும்? துன்பமெல்லாம் வரத்தான் செய்யும். உலக போகம்னாவே துன்பம் கலந்தது தான். துன்பம் இல்லாமல் உலக போகத்தை கொடுக்க முடியுமா? முடியாது. நாம் துன்பம் வேண்டாம், உலக போகம் வேண்டும் அப்படின்னு கேட்டோம்னா கூடவே என்ன வரும்? துன்பமும் வரத்தான் செய்யும். அதனால் அவனுக்கு என்ன கிடையாது? விருப்பமோ வெறுப்போ இல்லை. அவன் என்ன செய்வான்? வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டா. எந்த உயிர் எதை விரும்புகிறதோ அதை கொடுத்துருவான். இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். பெருமான் தான் இப்படி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. இறைவன் என்னை பாடா படுத்துறாருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒழுங்காக படித்தா சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? நம்ம தான் காரணம், நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கணும். எதை செஞ்சாலும் நம்ம தான் காரணம்னு சொல்லிக்கணும். அதை நாம் சொல்லுவோம். நான் தான் காரணம்னு எப்போ சொல்லுவோம்? நல்லதெல்லாம் செஞ்சுட்டு நான் தான் காரணம் அப்படின்னு அதை நல்லா சொல்லுவோம். அதை நல்லா சொல்லுவோம் இல்லையா? ஏதாவது எடக்கு பிடக்கா ஆயிடுச்சுன்னா உடனே பெருமான்க அவர் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, நான் அப்படி தான் நினச்சேங்க, என்னை பாடா படுத்துறாருங்கன்னு தூக்கி பெருமான் மேலே போட்டுருவோம். சரி, எனவே விருப்பு வெறுப்புக்கள் தன்மாட்டு பொருந்துதல் இல்லாமையான், இந்த மூணு அவனுக்கு இல்லை. எதுங்க? விகாரப்படுதல், ஏகதேசப்படுதல், தூக்குறுதல் ஆகிய மூன்று குற்றங்கள் யாருக்கு கிடையாது? பெருமானுக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அவன் நின்மலன்னார். அவன் யாரு? நின்மலன். நின்மலன் என்பதினாலே இந்த மூணு இல்லை. அவன் நின்மலன். நாமெல்லாம் யாரு? சமலன். நாமெல்லாம் சமலன், அமலன் இல்லை. அமலன்னாலும் நின்மலன்னாலும் ஒன்று தான். நாமெல்லாம் யாரு? சமலன், மலங்களோடு கூடியவர்கள். மலங்களோடு கூடிய நாம சமலன், அவன் அமலன். அவன் அமலன், நாம சமலன். அமலன்னாலும் நின்மலனாலும் ஒன்று தான். நின்மலன் அருளினாலே. அப்போ அவனுக்கு வடிவம் எதனால் வருதுங்க? அருளால் வருது. அதங்க இவ்வுபாதிகள் இளனாகவே. இவ்வுபாதிகள், உபாதின்னு என்னது? தொந்தரவு. இதெல்லாம் நமக்கு ஒரே தொந்தரவு. எது? துவக்குறுதல், விகாரப்படுதல், ஏகதேசப்படுதல் ஆகிய இந்த தொந்தரவெல்லாம் யாருக்கு கிடையாது? பெருமானுக்கு இல்லை. எனவே உபாதிகள் இளனாகவே அக்குற்றங்களுக்கு சேயோனாய்.
அவன் தூரமாக இருக்கிறான். அவனுக்கு அந்த குற்றமெல்லாம் எங்கே இருக்கு? தூரமாக இருக்குது. நமக்கெல்லாம் எங்கே இருக்கு? நமக்குள்ளேயே இருக்குது. பக்கமாக இல்லை, நமக்குள்ளேயே இருக்குது. சேயனாய் அனாதி முத்த சிதுருவாகிய முதல்வன் மலம் நீங்கிய அறிவிலே தங்கி நின்று உணர்த்தும் அருளுடையனாய் நிற்றலை. அவன் எங்க நிற்கிறானுங்க? மலம் நீங்கிய ஆன்மாவின் அறிவிலே நிற்பான். நம்ம அறிவிலையும் வந்து நிற்பானா அப்படின்னு கேட்டா கட்டாயம் நிற்பான். எப்ப நிற்பான்?
மலம் நீங்கிய
மலம் நீங்கிய விடத்து. மலம் நீங்கிய விடத்து எப்படி நிற்பான்? விளங்கி நிற்பான். மலம் நீங்காத விடத்து விளங்காது நிற்பான். மலம் நீங்கிட்டா விளங்கி நிற்பான். மலம் நீங்களைனா சைலண்ட் மோடுக்கு வந்துடுவான். மழை நீங்களைன்னா பெருமான் எப்படி வந்துடுவான்? சைலண்ட் மோடுக்கு வந்துடுவான். மழை நீங்கிட்டா நல்லா பிரகாசமா வெளியே தெரிவான். சரியா? நம்ம சைலண்ட் ஆகிட்டா அவன் பிரகாசமா தெரிவான். நம்ம பிரகாசமா தெரிஞ்சோம்னா அவன் சைலண்ட் ஆயிடுவான். சரியா? யார் சைலண்டாக இருக்கிறதுன்னு முடிவு நாம தான் பண்ணிக்கணும். புரியுதா இல்லையா? சரி. எனவே அந்த அருளினாலே நின்மலன் அருளினாலே நினைந்த மேனி நிறுத்திடும், நினைந்த மேனி நிறுத்திடும். எனவே தான் நினைந்ததொரு திருமேனியை தானாகவே கொண்டு அருளுவன் என்க. அப்போ அவன் தான் நினைந்த மேனியை அவன் கொள்ளுவான். அதனால் அவனுக்கு ஒரு குற்றமும் இல்லை. அதனால் அவன் அருவந்தான் அருவந்தான் சொல்லாதையா. அவன் உருவம் பெறுவதும் நாம் உருவம் பெறுவதும் ஒன்றல்ல. அவன் உருவம் பெறுவதற்கு காரணம் அருளே. அருளே அவன் தனக்கு உருவமாக கொண்டு இருக்கிறான். நம்ம உருவம் பெறுவதற்கு காரணம் பாசம். பாசத்தினால் உருவம் பெற்றால் நம்மகிட்ட மூணு குற்றம் இருக்கும். மூணு குற்றம் நம்மகிட்ட இருக்கும். அவன்கிட்ட அந்த மூணு குற்றமும் இல்லை. ஏன்னா அவன் நின்மலன். அவன் நின்மலன் என்று இந்த பாடலில் சொல்லுகிறார். முனிவருடைய உரை பாருங்க. விகாரப்படுவதற்கு காரணம், விகாரப்படுவதற்கு காரணம் பரதந்திரமும், ஏகதேசமாதற்கு காரணம் சிற்றுணர்வு சிறு செயல்களும், துடக்குறுவதற்கு காரணம் விருப்பு வெறுப்புகளும் ஆகலின். அனாதிமுத்த சித்துருவாகி முதல்வன் மாட்டு அவ் உபாதிகள் இன்மையின் அக்குற்றங்களுக்கு சேயனாகிய அவன் ஆணவ மகன்ற அறிவோடு தொழிலை ஆர்த்து நிற்றலின் தான் நினைந்ததொரு திருமேனியை தானாகவே கொண்டருளுவன் என்பதாம். சரியா? குறித்தது ஒன்று ஆகமாட்டா குறைவே பரதந்திரமாவது என்று அறிக. பரதந்திரம் என்பது என்னது? குறித்தது ஒன்று ஆக மாட்டா குறைவு தான் பரதந்திரம். அந்த குறைவு இல்லைன்னா சுதந்திரன். குறைவில்லாதவன் சுதந்திரன், குறைவுடையவன் பரதந்திரன். சரி. அற்றேல் அக்குற்றங்களாகிய முதல்வன் உருவமின்றி நின்று எத்தொழிலும் செய்ய வல்லான் ஆகலான் உருவம் கோடற்கால் போந்த பயனென்னை என்னில் அகுது உணர்த்துவதற்கு வருஞ்செய்யுள் எழுந்தது என்பான். ஐயா அவரு தான் அவ்வளவு பெரிய ஆளாச்சே. யாரு? விகாரம் கிடையாது, துவக்குறுதல் கிடையாது, ஏகதேசம் கிடையாது, நின்மலன் ஆகா ஓஹோ அப்படி இப்படிலாம் சொல்றீங்களே, அப்படி இருக்கிறவன் உருவத்தில் வந்து தான் இதெல்லாம் செய்யணுமா? உருவத்தில் இல்லாமல் அவனால் செய்ய முடியாதா? நம்ம கேட்குற மாதிரி இல்லைங்க. அவர் தான் அவ்வளோ பெரிய ஆளாச்சே, அவர் ஏங்க இங்கே வரணும்? அவர் அங்கிருந்தே ஒரு ஃபோன் போட்டால் நடக்காதா? நம்ம கேட்குறோமா இல்லையா? அவர் தான் அவ்வளோ பெரிய ஆள், அவர் என்ன செஞ்சால் போதும், ஒரு ஃபோன் போட்டால் நடக்க போகுது, அவர் ஏங்க இங்கே வந்தார் அப்படின்னு கேட்போமா இல்லையா? அது மாதிரி பெருமான் எப்படி போட்டங்க? விகாரம் கிடையாது, துவக்குறுதல் கிடையாது, ஏகதேசம் கிடையாது, நின்மலன் அமலன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, அப்படிப்பட்ட பெருமான் உருவம் தாங்கி வந்து தான் இத்தனை வேலை செய்யணுமா? உருவம் இல்லாமல் அங்கிருந்துக்கிட்டே சொரூபத்தில் இருந்துக்கிட்டே என்ன செய்யலாம்? ஆணவத்தை நீக்கிறதுனா நீக்கலாம், ஆணவத்தை நீக்கலாம். நமக்கு வேண்டியதெல்லாம் எங்கிருந்து செய்யலாம்? அங்கிருந்தே செய்ய வேண்டிய. அவன் தான் எல்லாம் வல்லவனாயிற்று. எல்லாம் வல்லவனாகிய பரம்பொருள் உருவம் வாங்கி தாங்கி வந்து தான் இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னாவே அவனுக்கு ஒரு குறை இருக்குன்னு அர்த்தமாயிடும். புரியுதா இல்லைங்களா? அங்கிருந்து செய்ய முடியாது, இங்கே வந்தாதான் செய்வானா? அப்ப என்ன போச்சு? அதே ஏகதேசம் தானே. அங்க முடியாதது இங்க வந்துதான் முடியும்னு சொன்னாவே என்ன ஆகி போச்சு? எல்லாம் வல்லவன்னு சொல்லாதீங்க அவனை, எல்லாம் வல்லவன்னு சொல்லாதீங்க. அவன் இப்படி வந்து உருவம் தாங்கி தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அதற்கு என்ன, இறைவன் திருமேனி கொள்ளுதல் வேண்டாம், இறைவன் திருமேனி கொள்ளுதல் வேண்டாம் என்பாரின் கருத்து இது. எனவே இவ்வாறு இறைவன் தானே என்ன செய்யறானுங்க, நேரே வந்து ஆட்கொள்ள இந்த பெருமைகளுக்கெல்லாம் அருள் செஞ்சிருக்கானா இல்லையா? யாருக்கு? நாயன்மார்களுக்கெல்லாம் பெருமான் என்ன செய்யறான்? அருள் செய்யறான். எப்படி வரான்? உருவம் தாங்கி வரான். பைராகியா வரான், அந்தணரா வரான், வேதியரா வரான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அடியாரா வரான். இப்படியெல்லாம் உருவம் கொண்டு தான் வந்து ஆட்கொள்ளணும்னு சொன்னால் அவனை என்ன செஞ்சிருக்கலாம்? இவங்களை ஆட்கொள்றதுக்கு அங்கேருந்தே நல்லா பக்குவம் ஆயிட்டப்பா கிளம்பு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. அது எதுக்கு உருவம் கொண்டு வந்து இப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சால் அது பெருமக்களுக்கு அவன் அப்படி வந்ததுன்னா எது எதுக்கு வரணும் அவன் இப்படி வர வேண்டிய அவசியம் என்ன என்று சொல்லி என்ன செய்கிறாங்க? நமக்கு ஒரு பாடல் இருக்கா இல்லையா? பண்டை நத்தவத்தால் தோன்றி பரமனை பற்றி செய்யும் தொண்டரை தானே தூய கதியில் தொகுப்பன்.
அவன் தானே தொகுப்பு பண்ணா அப்புறம் என்ன செய்ய வேண்டாம், அங்கிருந்தே செய்யுங்க.
இங்கிருந்து
அதுக்கு எதுக்கு இங்கெல்லாம் வரீங்க? உருவம் எதுக்கு, அருவம் எதுக்கு, உரு உருவம் எதுக்கு? ஒன்றும் வேண்டாம். ஏன்னா எல்லாம் யாரு? அவன் செய்யக்கூடியவன் தானே. நீங்கள் நீங்கள் தானே சொல்கிறீங்க இறைவனால் முடியாததே ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டு அவர் உருவத்தோடு வந்தால் தான் இது நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது என்ன இருக்குது, எங்கேயோ சின்ன தகராறு இருக்குது அப்படின்னு கேட்குறவங்கள பார்த்து அடுத்த பாடல் வைக்கிறார். அறுபத்தி ஆறு.